ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த சிறிய திருமடல். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நமக. முல்லைச் செழுமலரோ தாரான் முளைமதியம் கொள்ளைக்கு என் உள்ளம் பொதியாமே. வள்ளல் திருவாளன் சீர்கலியன் தார்கலியை வெட்டி மறுவாளன் தந்தான் மடல். காராவரை கொங்கை கண்ணார் கடலுடுக்கை சீரா சுடசுட்டி செங்கலுழி பேராற்று பேராரமார்பின் பெருமாமழை கூந்தல் நீரார வேலி நிலமங்கை என்னோம் இப்பாரோ சொல்லப்பட்ட மூன்றன்றே. காராவரை கொங்கை கண்ணார் கடலுடுக்கை சீரா சுடசுட்டி செங்கலுழி பேராற்று பேரார மார்பின் பெருமாமழை கூந்தல் நீரார வேலி நிலமங்கை என்னோம் இப்பாரோ சொல்லப்பட்ட மூன்றன்றே. அம்மூன்றும் ஆராயில் தானே அறம்பொருள் இன்பமென்று ஆரார் இவற்றின் இடையதனை எய்துவார் சீரார் இருக்கலையும் எய்துவர். சிக்கனமற்று ஆரானும் உண்டென்பார் என்பதுதான் அதுவோம். ஓராமையன்றே உலகத்தார் சொல்லும் சொல் ஓராமையாமாறு அது உரைக்கேன் கேளாமே. தாரார் புரவியேழ் பூண்ட தனியாழி தேரார் நிறைக்கதிரோன் மண்டலத்தை கீண்டு புக்கு ஆரா அமுதம் அங்கெய்தி.
அதினின்றும் வாராது ஒழிவதொன்றுண்டே. அது நிற்க ஏறார் முயல் விட்டு காக்கை பின் போவதே. ஏறார் இளமுலையீர் எந்தனக்கு உற்றதுதான் காரார் குழலெடுத்து கட்டி கதிர்முலையை வாரார வீக்கி மணிமேகலை திருத்தி ஆறாரையில் வேர்க்கண் அஞ்சனத்தின் நீரணிந்து சீரா செழும்பந்து கொண்டடியா நின்றேன் நான். நீரார் கமலம் போல் செங்கண்மால் என்றொருவன் பாரோர்கள் எல்லாம் மகிழ பறை கரங்க சீரார் குடம் இரண்டேந்தி செழுந்தெருவே ஆரார் எனச் சொல்லி ஆடுமது கண்டு ஏறார் இளமுலையார் என்னையரும் எல்லாரும் வாராயோ என்றார்க்கு சென்றேன் என் வல்வினையால் காரார் மணி நிறமும் கைவளையும் காணேன் நான். ஆரானும் சொல்லிற்றும் கொள்ளேன் அறிவழிந்து தீரா உடம்பொடு பேதருவேன் கண்டிரங்கி ஏறார் கிளிக்கிழவி எம்மனைதான் வந்து என்னை சீரா செழும்புழுதி காப்பிட்டே செங்குறிஞ்சி தாரார் நறுமாலை சாத்தற்கு தான் பின்னும் நேராதன ஒன்று நேர்ந்தால் அதனாலும் தீராது என் சிந்தை நோய் தீராது என் பேதுறவு வாராமுது மாமை அது கண்டு மற்றாங்கே ஆரானும் மூதறியும் அம்மனை மா சொல்லுவார் பாரோ சொலப்படும் கட்டுப்படுத்திரேல் ஆரானும் மெய்ப்படுவன் என்றார். அது கேட்டு காரார் குழல் கொண்டை கட்டுவிச்சு கட்டேறி சீரார் சுலகில் சில நெல் பிடித்தெரியா வேரா பிதிர் பிதிரா மெய்சிலிரா கை மோபா பேராயிரம் உடையான் என்றாள். பேர்தேயும் காரார் திருமேனி காட்டினாள். கையதுவும் சீரார் பலம் புரியே என்றாள். திருத்துழாய் தாரார் நறுமாலை கட்டுரைத்தார் கட்டுரையா நீரேதும் அஞ்சேன் மின் நும்மகளை நோய் செய்தான் ஆரானும் அல்லன் அறிந்தேன் அவனை நான். ஊரார் வேர்க்கண்ணீர் உமக்கரிய கூறுகேனோ ஆறால் இவ்வையம் அடியள கொண்டதுதான். ஆறால் இலங்கை பொடி பொடியா வீழ்ந்தது மற்ற ஆறாலே கண்மாறி காத்ததுதான். ஆழி நீர் ஆறால் கடைந்திட பட்டது அவன் காண்மின் ஊரா நிறைமேய்த்து உலகெல்லாம் உண்டுமெந்தோம். ஆராத தன்மையனாய் ஆங்கொரு நாளாய்ப் பாடி சீரார் கலையல்கொல் சீரடி செந்துவர்வாய் வாரார் வனமுலையால் மத்தார பற்றி கொண்டு ஏறார் இடை நோவ எத்தனையோ போதுமாய் சீரார் தயிர் கடைந்து வெண்ணெய் திரண்டதனை வேறார் நுதல் மடவால் வேறோ தலத்திட்டு நாரார் உரியேற்றி நன்கமைய வைத்ததனை போரார் வேர்க்கண் மடவாள் பூந்தனையும் பொய் உறக்கம் ஓராதவன் போல் உறங்கி அறிவுற்று தாரார் தடம் தோள்கள் உள்ளளவும் கை நீட்டி ஆராத வெண்ணெய் விழுங்கி அருகிருந்த மோரார் குடமுருட்டி முன்கிடந்த தானத்தே ஓராதவன் போல் கிடந்தானே கண்டவளும் வாராத்தான் வைத்தது காணாள் வயிறடித்து இங்கு ஆரார் புகுதுவார் ஐயர் இவரல்லால் நீராம் இது செய்தீர் என்று ஓர் நெடுங்கயிற்றால் ஊரார்கள் எல்லாரும் காண உரலோடே தீரா வெகுளியலாய் சிக்கன ஆர்த்தடிப்ப ஆறா வயிற்றினோடு ஆற்றாதான். அன்றியும் நீரா நெடுங்கயத்தை சென்றலைக்க நின்றுரப்பி ஓராயிரம் பணவெங்கோயியல் நாகத்தை வாராயனக்கென்று மற்றதன் மத்தகத்து சீரார் திருவடியால் பாய்ந்தான். தன் சீதைக்கு நேராவன் என்று ஓ நிசாசரிதான் வந்தாளை கூரார்த்தவாளால் கொடிமூக்கும் காதிரண்டோம் ஈரா விடுத்தவட்கு மூத்தோனை வெண்ணரகம் சேரா வகையே சிலை குனித்தான். செந்துவர் வாய் வாரார் வனமுலையால் வைதேவி காரணமா ஏறார் தடந்தோழி ராவணனை ஈரைந்தும் சீரா சிரமறுத்து செற்றுகந்த செங்கண்மால் போரார் நெடுவேலோன் பொன்பெயரோன் ஆகத்தை கூரார்ந்த வல்புகிரால் கீண்டு குடல் மாலை சீரார் திருமார்பின் மேல் கட்டி செங்குருந்தி சோரா கிடந்தானை குங்கும தோள் கொட்டி ஆராய் எழுந்தான் அறிவுருவாய். அன்றியும் பேர் வாமனன் ஆகிய காலத்து மூவடி மந்தாராய் எனக்கென்று வேண்டி சலத்தினால் நீரேற்று உலகெல்லாம் நின்றளந்தான் மாபலியை. ஆராத போரில் அசுரர்களும் தானுமாய் காரார் வரை நட்டு நாகம் கயிறாக தேராமல் தாங்கி கடைந்தான். திருத்துழாய் தாரார்ந்த மார்வன் தடமால் வரை போலோம் போரானை பொய்கை வாய் கோட்பட்டு நின்றலறி நீரார் மலர்கமலம் கொண்டுவோ நெடுங்கையால் நாராயணாவோ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என்னாரிடரை நீக்காய் என வெகுண்டு தீராத சீற்றத்தால் சென்று இரண்டு கூறாக ஈராதனை இடர்கடிந்தார் எம் பெருமான். பேராயிரமுடையான் பேய்பெண்டீர் நும் மகளை தீரா நோய் செய்தான் என உரைத்தாள். சிக்கென மற்ற ஆறானும் அல்லாமை கேட்டு எங்களம் மனையோம் போரார் வேர்க்கண்ணீர் அவனாகில் பூந்துழாய் தாராதொழியுமே தன்னடிச்சி அல்லலே மற்ற ஆறானும் அல்லனே என்றொழிந்தாள். நான் அவனை காரார் திருமேனி கண்டதுவே காரணமா தேரா பிதற்றா திரி தருவன் பின்னையும் ஈரா புகுதலும் இவ்வுடலை தன் வாடை சோரா மறுக்கும் வகை அறியேன். சூழ்குழலார் ஆறானும் இயேசுவர் என்னும் அதன் பழியை வாராமல் காப்பதற்கு வாளாயிருந்தொழிந்தேன் வாராய் மடநெஞ்சே வந்து. மணிவண்ணன் சீரார் திருத்துழாய் மாலை நமக்கருளி தாரான் தருமென்று இரண்டத்தில் ஒன்றதனை ஆறானும் ஒண்ணாதார் கேளாமே சொன்னக்கால் ஆராயுமேலும் பணி கேட்டு அதன்றெனிலோம் போராதொழியாதே போந்திடு நீ என்றேற்கே.
காரார் கடல் வண்ணன் பின்போன நெஞ்சமோ வாராதே என்னை மறந்ததுதான். வல்வினையேன் ஊரார் உகப்பதே ஆயினேன். மற்றெனக்கிங்கு ஆராய்வாரில்லை அழல்வாய் மெழுகுபோல் நீராய் உருகும் என் ஆவி. நெடுங்கண்கள் ஊரார் உறங்கிலும் தான் உறங்கா உத்தமன் தன் பேராயினவே பிதற்றுவன். பின்னையும் தாரார் கடல் போலும் காமத்தராயினார். ஆரே பொல்லாமை அறிவார் அது நிற்க ஆரானும் ஆதானும் அல்லல் அவள் காணீர். வாரார் வனமுலை வாசவதத்தை என்று ஆரானும் சொல்லப்படுவாள். அவளும் தன் பேராயமெல்லாம் ஒழிய பெருந்தெருவே. தாரார் தடந்தோள் தலைக்காலன் பின் போனாள் ஊரார் இகழ்ந்திடப்பட்டாளே. மற்றெனக்கிங்கு ஆரானும் கற்பிப்பார் நாயகரே. நான் அவனை காரார் திருமேனி காணும் அளவு போய். சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே. சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே. மதில் கச்சி ஊரகமே பேரகமே. பேராமருதிரத்தான் வெள்ளறையே வெஃகாவே. பேராலி தன்கால் நறையூர் திருப்புலியூர். ஆராமம் சூழ்ந்த ரங்கம் ஆராமம் சூழ்ந்த ரங்கம். கணமங்கை காரார் மணி நிற கண்ணனூர் விண்ணகரம். சீரார் கணபுரம் சேறை திருவழுந்தூர். காரார் குடந்தை கடிகை கடன் மல்லை. ஏறார் பொழில் சூழிடவெந்தை நீர்மலை. சீராரும் மாலிருஞ்சோலை திருமோகூர். பாரோர் புகழும் வதரி வடமதுரை. ஊராய எல்லாம் ஒழியாமே நான் அவனை. ஓரானை கொம்பொசித்து ஓரானை கோள்விடுத்த சீரானை. செங்கண் நெடியானை தேன்துழாய் தாரானை. தாமரை போல் கண்ணானை.
என்னருஞ்சீர் பேராயிரமும் பிதற்றி பெருந்தெருவே ஊராரிகழிலும் ஊராதொழியேன் நான் வாரார் பூம்பெண்ணை மடல். பெருந்தெருவே ஊராரிகழிலும் ஊராதொழியேன் நான் வாரார் பூம்பெண்ணை மடல் ஊராதொழியேன் உலகறிய உண்ணுதலி சீரார் முலைத்தடங்கள் சேரளவோம் பாரெல்லாம் அன்றோங்கி நின்றளந்தான் நின்ற திருநறையோர் மன்றோங்க ஊர்வன் மடல் மன்றோங்க ஊர்வன் மடல்.